Cinema Vikatan நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திக் நரேன் தன் அறிமுக படமான துருவங்கள் பதினாறு படம் மூலமா தமிழ் சினிமாவையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு இயக்குனர். இவரோட அடுத்த படம் என்னவா இருக்கும் அப்படின்னு பல பேருமே எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில அரவிந்த் சாமி, ஸ்ரேயா, சந்தீப் கிஷன், மலையாள நடிகர் இந்திரஜித் நடிக்க Gautham Menon தயாரிக்கிறாரு. படத்தோட பெயர் Narakasuran அப்படின்னு அவரோட அடுத்த பட அறிவிப்பு வெளிவந்தது. படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு Narakasuran தயாரா இருக்கிற நேரத்துல ரிலீஸ் தேதி வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்தா அவர்கிட்ட இருந்து ஒரு ட்வீட் தான் வந்திருக்கு. சில நேரங்கள்ல ஒருத்தர் மேல நாம வைக்கிற தவறான நம்பிக்கை நம்மளையே கொன்னுடும். எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிக்கணும். நாம செய்யாத தவறுக்காக நம்ம கனவு சிதைக்கப்படுறதுதான் வாழ்நாளிலேயே நாம பார்க்க விரும்பாத தருணமா இருக்கும். Narakasuran படத்தை இயக்கிட்டு இருக்கிற கார்த்திக் நரேனோட இந்த ட்வீட்டால தமிழ் சினிமாவில சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த ட்வீட் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக கார்த்திக் நரேனை தொடர்பு கொண்டு பேசணும்.
என்னன்னா அதான் அவங்க இப்பதான் ப்ராஜெக்ட்டை பத்தி தெரியும் இல்லையா? அது வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒரு ப்ராப்ளம்ல தான் இருந்துச்சு.
ஆ.
ஸோ அது நடுவில் என்ன பண்ணிட்டாரு கௌதம் சார் வந்து எங்களை எங்களை எங்களையும் வந்து அவர் பிரச்சனையில மாட்டி விட்டு அவர் போயிட்டார்.
ம் ம். ஓகே. ஆ இது Narakasuran, ஏன்னா நீ அவரே தான் ஃபஸ்ட்டு Narakasuran ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொன்னார் இல்லையா?
அதுதான் அதுதான். ம் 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 இல்லை இல்லை ப்ரோ, என்னன்னா உண்மை என்னன்னா அவர் வந்து அவர் காசே போடல ஃபர்ஸ்ட் இருந்து, அதுதான் உண்மை.
ஸோ இந்த டைமில் ப ம் சொல். ஓ,
ஸோ அவர் வந்து ஆமாம், அவர் சைட்லேருந்து எந்த ஒரு இதுவுமே வந்து பண்ணல. கடைசியில் வந்து இப்போ படத்தை முடிச்சதே வந்து நாங்கள் சொந்த காசு போட்டு தான் முடிக்க வேண்டியதாக இருந்துச்சு.
ஓகே. ஆனால் ஒன்றாகன்ட்டு வரலையா?
எது ஒன் அதுதான் சொன்னேன், அது வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒன்றாக தான் வந்துச்சு. பட் வந்து அவர் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அவர் ஒன்றுமே இது பண்ணலை. அவர் என்ன பண்ணாரு, அதான் சொன்னேன், இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே நான் போனது, அதாவது எனக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து எனக்கு யாருமே தெரியாது பிரதர்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி எனக்கு கௌதம் சார் வந்து எனக்கு பர்சனலாக கூப்பிட்டு இந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் அவரு தான் கூப்பிட்டாரு.
ம்
நாங்கள் வந்து எங்கள் டீம் போனது அவரை நம்பி மட்டும்தான்.
ம்
ஏன்னா உள்ளே போகிறப்ப எங்களுக்கு யாரையும் தெரியாது, அவரை நம்பி மட்டும்தான்.
ம்.
பட் உள்ளே போனதுக்கப்புறம் அவர் எங்களை கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஸ்ரத்தா என்டர்டைன்மெண்ட் அப்படின்ட்டு அவங்க கிட்ட மாட்டி விட்டுட்டு இவர் வந்து அப்படியே வெளில வந்துட்டாரு கம்ப்ளீட்டா.
ஓகே ஓகே.
இவர் வந்து எங்களை அதான் சொல்றேன், ஷூட் டைம்லயும் இவர் வந்து அங்க ஊட்டி வந்து பார்க்கவும் வரல.
ம்.
எங்களுக்கு ஃபண்ட்ஸ் வந்து நாங்கள் அங்கே காசே இல்லாமல் கொண்டு கடைசியில் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் படத்துல எங்களுக்கு என்ன அது எடுத்து கொடுத்தோ நாங்கள் திருப்பி அந்த காசு தான் உள்ள போட்டு முடிக்க வேண்டியதாக போச்சு.
ஓ.
இப்போ இப்போ எங்களோட அந்த ஃபண்ட்ஸும் போய் ஒன்ஸ் அகைன் லாக் ஆயிருச்சு. இப்போ வந்து ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் எப்பவும் முடிச்சிட்டோம் ப்ரோ. வந்து நாங்கள் நவம்பர்ல முடிச்சு நாங்கள் டிசம்பர்லேயே எடிட் முடிச்சு, உண்மையை சொல்லணும்னா ஜான் ஃபர்ஸ்ட் வீக் படம் ரெடி.
ஓகே. ஓக் ஓ.
ஜான் ஃபர்ஸ்ட் வீக்கே நாங்கள் வந்து படத்தை ரெடியாக வச்சு நாங்கள் உட்காந்துருக்கோம். பட் அதான் சொன்னேன், இவர் வந்து இவரோட படங்களுக்கு வந்து ஷூட் போகணும் அப்படிங்கிறதுக்காக எங்களையும் வந்து நாலு இடத்துல மாட்டி விட்டு இவர் இது பண்ணிட்டாரு. நாங்கள் என்ன நினைச்சோம்னா, சரி படம் அவருக்கு வந்து பிடிச்சி போய் அவர் ஒரு இது பண்றதுக்காக தான் வந்து பண்றாரு, ப்ராஜெக்ட் எடுத்து பண்றாரு அப்படின்ட்டு.
ம்.
பட் எங்களுக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் வந்து அவரோட ப்ராப்ளம் தீர்க்கிறதுக்காக வந்து எங்களை உள்ள கொண்டு வந்துட்டாரு அப்படின்ட்டு. ஸோ அதை அவர் வந்து எங்ககிட்ட ஓப்ப டெலிபரேட்டா வந்து சொல்ல கிடையாது, நான் வந்து போறேன் போறேன் அப்படின்னு சொல்லி. பட் பண்ண சில விஷயங்கள் எல்லாம் அதுதான். அது வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ஓப்பனா வந்து சொல்ல முடியாது. அது வந்து ஏன்னா நிறைய பீப்புள் இன்வால்வ் அப்படிங்கிறதுனால. படத்தோட கதை வந்து நான் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட தான் சொன்ன பிறகு என்னன்னா, சரி இவர் தான் ப்ரொடியூசர், இவர் தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நான் இவர்கிட்ட தான் சொன்னேன்.
ஓகே.
இவர்கிட்ட சொல்லி பட் ஷூட்டு வந்து நாங்கள் செப்டம்பர் பதினாறாம் தேதி ஆரம்பித்தோம். பட் செப்டம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே வர கிடையாது.
ஓ.
அதாவது எங்களுக்கு எந்த ஒரு ஃபண்ட்ஸோ எங்களுக்கு வந்து ஒன்றுமே வர கிடையாது. நாங்கள் ஆக்சுவலாக சரி ஷூட்டு ஸ்டார்ட் ஆகுமா இல்லைங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தோம்.
ம்.
டக்குன்னு செப்டம்பர் பன்னெண்டு அந்த டைம்ல வந்து ஒரு நேரம் எங்களுக்கு வந்து பத்ரி சார் அவர்கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார்.
ஓகே.
அவர் வந்து இவரோட லாங் டைம் ஃப்ரெண்டா என்னன்னு எனக்கு தெரியல, பட் பத்ரி சார்கிட்ட அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டதோட சரி. அதுவும் இவர் வந்து கௌதம் சார் வந்து வரல.
ஓ.
ஸோ அதான் நான் ஒன்ஸ் I think கதை சொன்னதோட சரி, அதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் ஃபைனலாக எடிட்ல வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். அதோட சரி. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக தான் சொன்னேன். இப்போ எங்களோட இதுவும் ஃபுல்லாக போய் உள்ள மாட்டி இருக்கிறப்ப தான் எங்களுக்கு சரி இப்போ வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல உண்மையா.
கார்த்திக் நரேனோட வருத்தங்களுக்கு கௌதம் மேனனோட பதில் என்னன்னு தெரிஞ்சுக்க அவர்கிட்டயும் பேசணும்.
எனக்கு தெரிஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லையே. எனக்கு என்ன பிரச்சனை தெரியலையே. ஆமாம், இன்னொரு டென் டேஸ் எல்லாமே சாரி படம் ரிலீஸ் ஆகும். இப்போ ஸ்ட்ரைக் வர போயிட்டு இருக்கு, புது படம் ரிலீஸ் ஆக முடியாது சார்.
டென் டேஸில். Okay sir. So படத்தை பற்றி.
எனக்கு தெரிஞ்சு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவர் என் மேலே எதுவுமே கோமா சொன்ன மாதிரியும் எனக்கு தெரியலையே. நீங்கள் சொல்கிறதா எனக்கு ஒரு புதுசாக இருக்கு. ஏன் கிட்டத்தட்ட eight and half nine crores invest பண்ணியிருக்கு இந்த படத்தில். எப்படி ஒன்றுமே இல்லைன்னு அவர் சொல்லுவார் அப்படின்னா எதுவுமே தெரியல.
ஓகே சார்.
எனக்கு தெரிஞ்சு தப்பா எதுவுமே அவர் சொல்லலையே. நல்லா தான் போயிட்டு இருக்கு.
அதுதான் சார் அவர்.
எல்லா படத்துக்கும் ஏதோ டிலே இருக்கும். என் படம் என்னைக்கு பாயம் தோட்டா துரோஷம் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன் இயர் அப்படியே ப்ரொடக்ஷன்ல போயிட்டு அப்படியே இப்போ ரிலீஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir.
அதே மாதிரி இந்த படத்துக்கும் ஒரு ஜேர்னி இருக்கும். அவர் யாரெல்லாம் வேணும்னு கேட்டாரோ எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு.
Okay sir.
இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற விஷயம் வந்து நம்ம யூஸ்வலாகவே ஏதோ ஒரு ஃபைனான்சியல்கிட்ட பண்ணுவோம், இல்லை யாரோ ஒரு குரூப் நம்ம உள்ளே கொண்டு வரோம். அந்த மாதிரி ஒரு நல்ல டீம் உள்ளே கொண்டு வந்து அவர் கேட்டது எல்லாமே ஃபார்ட்டி ஒன் டேஸ் படம் முடிச்சு கொடுத்துட்டாரு.
Okay sir.
Release டேட்டுக்காக இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நடுவில் அருண் சாமியோட டப்பிங் பண்ணணும். ஏன் இப்போ ரிலீஸ் பண்ணணும்னு அவசரம் பண்ணணும்? நம்ம கரெக்டான ரிலீஸ் டேட் வரணும். அந்த படம் ஒரு மூணு நாலு வாரம் தியேட்டரில் ஓடணும்.
ம்.
ஒரு வாரம் மட்டும் விண்டோ இருக்கும்போது நான் ரிலீஸ் பண்ண விரும்பல. நான் என்ன இது வரைக்கும் அவர் கால் பண்ணி பேசுனதே கிடையாது.
ம்.
என்ன இன்ஃபேக்ட் என்னன்னா அவர் படம் போட்டு காமிச்சாரு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கூட நான் ஒரு சின்ன ஒரு சஜஷன் கூட சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
Okay sir.
But இதுக்கு பின்னால ஒரு நிறைய டீமே இருக்கு. இப்போ என்னோட பார்ட்னர்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
Okay sir.
அவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ற விஷயம் தான் அந்த படம் எப்போ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு.
Okay
அவரு வந்து இந்த படத்தை எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் அடுத்த படத்துடைய வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு நடுவில் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக்சுவலா அவர் வேணா இன்னொரு ரெண்டு படம் கூட அவர் பண்ணலாம். எனக்கு இந்த டீமுக்கு எப்போ இந்த படம் ரிலீஸ் பண்ணணும் நாங்கள் கரெக்டாக ஃபீல் பண்றோமோ, எட்டு எட்டரை கோடி இன்வெஸ்ட் பண்ணவங்க எப்போ கரெக்டாக ரிலீஸ் பண்ண ஃபீல் பண்றாங்களோ அப்பதான் அந்த படம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ப்ரொடியூசருடைய ப்ரெரோகேட்டிவ் தானே, இதுல எந்த பிரச்சனையும் இல்லையே.
okay sir. Sir
அவர் இப்பதான் ஒரு படம் பண்ணியிருக்காரு. அவர் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு படம் பண்ணிட்டு வர சொல்லுங்க, அப்போ கரெக்டா இருக்கும்.
நான் நல்ல விதத்துல சொல்றேன், அவருக்கு இதெல்லாம் வந்து தெரியாது அவருக்கு.
Okay sir.
ஒரு படம் பண்றது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. எட்டரை ஒன்பது கோடி ரூபாய் இந்த படத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு.
ம். Okay sir.
And இதுல இதுக்கு பின்னால ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. அவங்க என்ன ரிலீஸ் டேட் பார்த்து ஃபிக்ஸ் பண்றாங்க அந்த டேட்ல இந்த படம் ரிலீஸ் ஆகும்.
Gautham Menon, கார்த்திக் நரேன் ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசி Narakasuran படத்தை நல்லபடியா வெளியே கொண்டு வாங்க. இந்த மாதிரி இன்னும் பல எக்ஸ்க்ளூசிவ் சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க சினிமா விகடனை Subscribe பண்ணுங்க.